வணக்கம். kitcha's farming ஹேமலதா பாலகிருஷ்ணன். இந்த வீடியோ யாருக்குன்னா, சிஸ்டத்தில் ரொம்ப நேரம் வேலை செய்கிறவங்க, அலுவலகத்துக்கு சென்று பணியாற்றுபவர்கள், அப்புறம் வந்து உதிரப்போக்கு அதிகமாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரசம். இன்றைக்கி நம்ம பல பேர்கிட்ட பார்க்கலாம், கண் பார்வை கோளாறு, தலைமுடி உதிர்தல், பொடுகு, அ அரிப்பு, அப்புறம் தோலில் சுருக்கம். பெண்களுக்கு உதிரப்போக்கு ஏற்பட பல காரணங்கள் இருக்குது. அதில் இந்த ஒரு காரணமும் அதுக்கு முக்கியம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, உடல் சூடடைதல். இந்த உடல் சூடு அடையிறதுனால பித்த தன்மையில் வந்து மாறுபாடு ஏற்படுறதுனால இந்த மேற் சொன்ன இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு வருது. அப்போது உடல் சூட்டை குறைக்கும் போது, பித்தம் சமனாகும் போது நமக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகுது. இதை இயற்கையான முறையில் சில இந்த ரசத்தை நாம் எடுத்துக்கும் போது நமக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும். முன்னோர்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் வச்சுருந்தாங்க. இப்போ காலப்போக்கில் நம்ம சூழ்நிலையில் அதையெல்லாம் இன்றைக்கி அதை மறந்துட்டோம். அதனால் நோயிலையும் விழுந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இப்போ அந்த மறந்து போன அந்த நல்ல நல்ல விஷயங்கள், இந்த ரசமும் அருமையான ஒரு ரசம். இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை வச்சு அந்த காலத்தில் குடிச்சிட்டு இருந்தாங்க. நாம் அதை மறந்துட்டோம். வாங்க இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரசத்துக்கு மெயினு ஒரு பூ, அந்த பூ தான் சூட்டையெல்லாம் குறைக்கக்கூடியது. ரசம் வச்சுட்டு அந்த பூவை தான் நம்ம கடைசியாக நெய்யில் தாளித்து போட போகிறோம். வாங்க முதல்ல அந்த ரசத்தை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நான் நல்லா பழுத்த ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதை நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அதை நான் அரைக்க போகிறேன். நல்லா நைஸாக அரைச்சிருக்கு, இது போதும். இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் அப்படியே எடுத்துக்கிறேன். அடுத்து ஸ்டவ்வில் வாணலி போட்டு, வெறும் வாணலி, அதில் எண்ணெய் எண்ணெய் எதுவும் விட வேண்டாம். முதல்ல மிளகு வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம், அதையும் பொன்னிறமாக கருகாமல் வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தனியா, அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பூண்டு பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு இந்த ரசத்துக்கு போகிறோம், அதையும் போட்டு வறுத்துக்கிறேன். அப்புறம் காஞ்ச மிளகா, அதையும் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டு, ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றி இப்போ போட்டு அதை நல்லா நைஸாக, ரொம்ப நைஸாக வேண்டாம், ஓரளவுக்கு நெல் நெரு நெருன்னு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பாருங்கள், நல்லா கொர கொரான்னு இருக்குது. பரவாயில்ல, இது போதும். இப்போ இதையும் அந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டு நல்லா ஸ்டவ்வில் வச்சு ஸ்லிம்மில் இப்போ வச்சுருந்தா போதும். அப்புறமா கடைசியாக எல்லாத்தையும் போட்ட பிறகு கொஞ்ச நேரம் அப்போது ஃப்ளேம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கலாம். இப்போது ஸ்லிம்மில் போதும் வச்சுட்டு இப்போது புளியும் கரைச்சி அதில் விடுறேன். இப்போது அந்த புளி தக்காளி எல்லாமே கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். வெந்து அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகுனா போதும். இப்போ பாருங்கள், கொதிச்சு வருது. இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுறேன். இந்த பாத்திரம் ஃபுல்லாகிடுச்சு, அதனால் நான் இப்போது வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கிறேன். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு இப்போது நல்லா தண்ணி விட்டாச்சு. இப்போது ரசம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தான் நம்ம அந்த பூவை போட போகிற நேரம் வந்துடுச்சு. அதுதான் முருங்கைப்பூ. இந்த முருங்கைப்பூ நம்ம வீட்டு தோட்டத்தில் எல்லார் வீட்லேயும் கிடைக்கும். இப்போ அது சீசன் சீசனில் கிடைக்கிற அந்த பூவை கூட எடுத்து வச்சு நம்ம பதப்படுத்தலாம். அதையும் நான் வேறு ஒரு வீடியோ போடுறேன். இப்போது நான் பூவை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருக்கேன். இந்த பறித்த பூவெல்லாம் புழு பூச்சி இல்லாமல் க்ளீனாக எடுத்துட்டேன். அப்புறம் அது கொஞ்சமாக தண்ணி வச்சு அந்த தண்ணியில் நல்லா அந்த முருங்கை பூவை போட்டு கழுவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பூவை அப்படியே இந்த வாணலியில், வெறும் வாணலியில் முதல்ல போடுறேன். அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் கொஞ்சம் கழுவுன தண்ணி ஈரம் இருக்கு இல்லையா, அதுக்காக கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லிம்லேயே வச்சு வதக்கிட்டு அந்த தண்ணி போனதுக்கு பிறகு நல்லா நெய் விடுறேன். நெய் விட்டு அந்த நெய்யில் தீயாமல் ஸ்டவ்வை ஸ்லிம்லேயே வச்சு அப்படியே பொன்னிறமாக முருங்கைப்பூவை வதக்கி எடுக்கிறேன். அதை நான் முருங்கை பூவை இப்போது முருங்கை பூவை நல்லா வதக்கிட்டேன். இப்போது இது போதும். இப்போது இதை எடுத்து இதில் அப்படியே எடுத்துக்கிறேன். அந்த கொதிக்கிற ரசத்தில் நாம் இப்போது போட போகிறோம். இந்த ரசத்தை ரெண்டு விதமாக செய்யலாம், அரைச்சியும் செய்யலாம். அதை இன்னொரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த வதக்குன அத்தனையும் முருங்கைப்பூவை இந்த ரசத்தில் இப்போ போடுறேன். போட்டுட்டு ஸ்டவ் ஆனால் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். வச்சு அது நல்லா கொதித்து வரட்டும். வந்ததும் அப்புறம் ரசத்தை கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம அதை தாளித்து கொட்டலாம். வதக்கி போட்ட அந்த முருங்கைப்பூவோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அந்த முருங்கைப்பூ வந்து அந்த ரசத்தில் வேகணும் கொஞ்சம். அதனால் நான் கொஞ்ச நேரம் ஸ்லிம்மில் வச்சு அந்த ரசத்தை வந்து வேக வைக்கிறேன். நான் எனக்கு ரசம் வந்து கொதிக்கிறதுக்கு அந்த பாத்திரம் பத்தலை, அதனால் ரசத்தை நான் இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இது எனக்கு கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் போடுறேன். ஏன் நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட்டு பார்த்து உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ வந்து ரசம் நல்லா கொதிக்கட்டும். வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தய பொடி கொஞ்சமாக அதில் போடுறேன். அதே மாதிரி கட்டி பெருங்காயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பெருங்காய தூளையும் கொஞ்சமாக அதில் இப்போது போடுறேன். போட்டுட்டு வாணலியில் நெய் விட்டு நெய் நல்லா உருகுனதும் அதில் கொஞ்சமாக கடுகு போடுறேன். இந்த கடு கடுகு பொரிஞ்சதும் நான் இப்போ காரத்துக்கு முதல்ல காஞ்ச மிளகாய் போடுறேன். நான் ஒரு ரெண்டே ரெண்டு மிளகாய் தான் இப்போது கிள்ளி போடுறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எத்தனை வேணுமோ போட்டுக்கலாம். இப்போது மிளகாயை கிள்ளி போட்டதும் அடுத்து சீரகம் கொஞ்சம் போடுறேன். சீரகம் போ போட்ட பிறகு நீங்கள் உங்களுக்கு பூண்டு வேணும்னாலும் போடலாம். நான் ஏற்கனவே பூண்டை வந்து வறுத்து போட்டுட்டேன், அதனால் இப்போ போடலை. நீங்கள் வேணாலும் தாராளமாக பூண்டையும் நச்சுட்டு போடலாம். அதுக்கப்புறம் நான் இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் போட்டு நல்லா அப்படியே அதை வதக்குறேன். வதக்கிட்டு அந்த தாளித்ததை அப்படியே எடுத்து அந்த ர ரசத்தில் கொட்டிட்டு பாருங்கள், ரசத்தில் எடுத்து போடுறேன். நெய்யில் தாளித்த சீரகத்தோட வாசனை கமகமன்னு ரொம்ப நல்லாயிருக்கு. கருவேப்பிலை கொத்தமல்லி ஸ்மெல்லெல்லாம். இப்போது அப்படியே ரசத்தில் அதை கொட்டிட்டு கொஞ்ச நேரம் பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு ரசம். இப்போ ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான murungai poo rasam ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.